ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான ஜாதகம். அதாவது திருமணம் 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 சொல்லிட்டு நம்ம நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். அதில் நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்துருக்கோம், திருமணம் அடைக்க அமைப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு சில காரணங்கள் உண்டு, தோஷங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னது? இரண்டாம் பாவகம் அடி வாங்கிடுச்சு, தார தோஷம். ஏழாம் பாவகம் அடி வாங்கிடுச்சு, அதுவும் கலஸ்தர தோஷம். ராகு இருந்துச்சுன்னா ராகு தோஷம் இப்படின்னுட்டு இதன் மூலமாகலாம் ஒருவருக்கு திருமணம் தடையாகும். இப்போ இவருக்கு இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு பயம், பயம் கலந்த வாழ்க்கை, இது திருமணம் தடையாகுது. இது ஒரு பாயிண்ட். இன்னொன்று, இந்த ஜாதகத்துல இன்னொன்று என்ன இருக்கு அப்படின்னா, இரண்டாம் பாவகமும் அடி வாங்குது. ஸோ அப்போ இரண்டாம் பாவகம் அடி வாங்குறதும் லக்னாதிபதி பயம் கலந்த வாழ்க்கையாக மாறுவதற்கான ஒரு கிரக சூழல் அமைஞ்சதும் இந்த ஜாதகருக்கு திருமணம் அப்படின்னாலே ஒரு பயம், திருமணம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே போல, பெண்கள் அப்படின்னாலே ஒரு பயம், கூச்சம், இந்த கேட்டகரியில போகுது. ஸோ அதனால வாழ்நாள் முழுவதும் இன்று வரை ஒரு தாம்பத்திய சுகம் அனுபவிக்காத ஒரு ஜாதகம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அது ஜாதகத்தில் கரெக்டாக மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இதை நம்ம ஸ்டார்டிங்லேயே போட்டிருக்கோம். தாம்பத்திய சுகம் கிடைக்காத ஜாதகம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு உதாரணத்தோடலாம் போட்டிருக்கோம். இது உதாரண ஜாதகமாகவே வந்திருக்குது. இந்த ஜாதகம் அந்த அமைப்பு தான். கிட்டத்தட்ட 45க்கு மேலே ஏஜ் ஆயிடுச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் அவருக்கு அந்த திருமணம், பெண்கள், பெண் சுகம் அப்படிங்கிற அமைப்பு கிடைக்கல. அப்போ அதுக்கான காரணம் என்ன? ஒன்று, குடும்பம் நடத்தணும், அதற்கு கல்யாணம் ஆகணும். அப்போ கல்யாணங்கிற திருமண தோஷம் உண்டு. அதற்கு முன்னாடி குடும்பம் நடத்தணும்னா குடும்பம் நடத்த விடுறதுக்கான மனநிலை ஒன்று வரணும். மனம் இருந்தால் தான், குடும்ப பாவகம் தெளிவாக இருந்தால் தான் குடும்பம் நடத்தணும்னு என்ன வரும், எஸ் ஓகே மேரேஜ் பண்ணலாம் அப்படிங்கிற தாட் உள்ள வரும். அது இல்லைன்னா ரெண்டாம் பாவகம், நான் எப்பவுமே சொல்லுவேன், ஏழாம் பாவகம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுது, ராகு கேது சனி செவ்வாய் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுது. ரெண்டாம் பாவகம் தெளிவா இருக்கணும். ரெண்டாம் பாவகம் இருந்தால் தான் குடும்பம் நடத்த முடியும். ஏழாம் பாவகம் எப்படி இருந்தால் கூட ஒரு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியோ இல்லை ஏற்ற இறக்கத்தோடையோ ஒரு குறையுள்ள மாப்பிள்ளையோ குறையுள்ள பெண்ணோட கூட குடும்பம் நடத்தலாம், நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கிரக சேர்க்கை இருக்க பட்சத்தில் அந்த மாதிரி நபர்களை நம்ம பார்க்குறோம். இப்படி இருக்கிறனால தானே பார்க்குறோம் நம்ம. ஆக குடும்பம் நடத்துறாங்க அப்படின்னா நடத்துவதற்கு அவர்களுடைய எல்லா ஜாதகத்திலும் இரண்டாம் பாவகம் நல்லா இருக்க வேண்டும். இரண்டாம் பாவகம் நல்லா இல்லைன்னா நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி இருக்காது, திருமணமே ஆகாது. திருமணம் ஆனாதானே நீங்க அடுத்தது ஒரு பெண்ணை நீங்க நெருங்குறதா இருக்கலாம், அந்த சுகத்தை அனுபவிக்கிறதா இருக்கலாம். அந்த அமைப்பு இல்லாத தன்மை. அதற்கான உதாரண ஜாதகம் தான் ஸ்கிரீன்ல வரும் பாருங்க.
ஸோ இதுதான் சார் இந்த ஜாதகம். மகர லக்னம் அண்டு மிதுன ராசி, நட்சத்திரம் புனர்பூசம் 2ஆம் பாதம். இந்த ஜாதகத்தில் பாருங்க, இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட் லக்ன புள்ளி, லக்னாதிபதி புள்ளி, இந்த ரெண்டும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு ஜோதிடத்தில் ஒவ்வொரு முக்கியமான நகர்வுமே பெரிய பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும். இங்க லக்ன புள்ளி 5 டிகிரி, சரிங்களா? லக்னாதிபதி அதுவும் 5 டிகிரி. அது எங்க உட்கார்ந்துருக்கார்? கரெக்டா 8ஆம் பாவகத்தோடு உட்கார்ந்துருக்கார், வக்ரம் ஆயிட்டார். 8ஆம் பாவகாதிபதியோடு பரிவர்த்தனையும் ஆகிறார். இந்த இடத்தில் 8ஆம் இடத்தில் லக்னாதிபதி அமர்ந்து வக்ரமாகி பலம் இழந்து இருக்கிறார் அப்படின்னாலே இது அவ்வளவுதான். இது வந்து பதட்டத்தோட வாழ்க்கை. 8ஆம் இடம் பயம், பதட்டம், மனம் இறுக்கமான ஒரு சூழ்நிலை, மனம் வாய் விட்டு அழக்கூடிய ஒரு சூழ்நிலை, கண்டம்னு சொல்றோம், சிம்பிளா கண்டம்னு சொல்றோம். இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த பாவகத்தில் லக்னாதிபதி உட்காந்துட்டாருன்னா அவருக்கு அந்த ஒரு எப்படியுமே ஒரு திகிலடைஞ்ச ஒரு அமைப்பு, அந்த தாட்லேயே இருப்பார். இது சனி பலமா நிக்குதா? இல்ல. அவர் எத்தனை டிகிரில நிக்கிறார்? 5 டிகிரியில. லக்ன புள்ளி, இந்த உயிர் தொடங்கக்கூடிய புள்ளியும் அதே 5 டிகிரி. அப்ப என்ன ஆகுது? அந்த லக்ன புள்ளி இனிஷியல் ஸ்டேஜ்லயே அடி வாங்குதுன்னு அர்த்தம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே அந்த அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பாயிண்ட், இந்த லக்னத்துல தான் சுக்கிரன் உட்காந்துருக்காரு சார், அப்ப சுக்கிரன் நிவர்த்தி ஆவாரே அப்படின்னா இங்க சூரியன் சனி பரிவர்த்தனை இருக்குது. இது ஒரு நல்ல பரிவர்த்தனை இருந்தாலும் லக்னாதிபதி 8ஆம் இடத்தோடு தொடர்பு அப்படிங்கும்போது அந்த பயம் வந்துருது. இது ஒரு பாயிண்ட், சரிங்களா? இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இந்த சனி 2ஆம் பாவகாதிபதிக்கும் அவர் தான் அதிபதி, ஓகேவா? அந்த 2ஆம் பாவகாதிபதியும் அதற்கு 7ஆம் இடமான கேந்திரத்துல உட்கார்ந்து அது 8ஆம் இடத்தில் அமர்ந்து லக்னத்துக்கு வக்ரமாகி நிற்கிறார். அண்ட் then தன்னோட வீட்டை பார்க்கல. அது மட்டும் பார்க்கல, செவ்வாயும் சேர்ந்து பார்க்குது. செவ்வாய் தன்னுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடமான கடகராசியில நீச்சமாகி வக்ரமாகி நீச்ச பங்கமாகி பலமாகி லக்னத்தையும் பார்க்குது, 2ஆம் இடத்தையும் பார்க்குது. 2ஆம் இடம் சம அடி வாங்குதுன்னு அர்த்தம். 2ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வையும் தானே சார் இருக்குது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல குரு வக்ரமாய் நிற்கிது. இந்த இடத்தில் குரு வக்ரமாய் இருந்தாலும் பரிவர்த்தனை இருக்குது. ஆனா நேரடியாக குருவினுடைய பார்வை உங்களுக்கு பலமாக இல்லை. ஆனா செவ்வாய் நீச்சம், நீச்ச பங்கம் பலமாயிடுது. சனி வக்ரமாகி பலவீனமாக இருந்தாலும் தன்னுடைய பார்வை கெடுதல் கெடுதல் தான். அது 2ஆம் இடத்தை பாதிக்கும் பொழுது பிரச்சனை கிரியேட் பண்ணுது, 2ஆம் இடத்தை வளர விட மாட்டேங்குது, சரிங்களா? அதுக்கு அடுத்து நடப்பு தசாபுத்தி. இதுல ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு ஜாதகத்தில் திருமண தோஷம் எப்படி எப்படிலாம் நடக்கும். இப்ப நான் சொன்ன மாதிரி தான், ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், சனி 2ஆம் இடத்தோடு லக்னத்தோடு 7ஆம் இடத்தோடு சம்பந்தம்லாம் இருந்துச்சுன்னா தோஷம். இது நமக்கு தெரிஞ்சது, எல்லாரும் சொல்றது இது. இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி இரண்டாம் இடம் அடி வாங்கி லக்னாதிபதி அடி வாங்கி ராகுகேதுவோட சேர்ந்து போயிடுச்சுன்னா பயம் கலந்த வாழ்க்கை. இரண்டாம் அதிபதியும் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதான் தோஷமாயிடுது. இதுவும் போயிடுச்சுன்னா வாழ்க்கை குடும்பம் நடத்துறதுக்கு என்னால் முடியுமா, நான் எலிஜிபிளா, என்னால் முடியுமா அது, இப்படிங்கிற கேட்டகரியில் திங்க் பண்ணுவாங்க. இதனாலேயே பாதி நேரம் வேணான்றுவாங்க. இன்னொன்று தசாபுத்தி. தசாபுத்தி உங்களுக்கு அது வழி விடணும், திருமணத்திற்கான காலகட்டத்தை கொடுக்கணும். இன்னொரு பாயிண்ட், அந்த திருமணத்தை நடத்த கொடுக்கக்கூடிய அந்த தசாபுத்தி திருமண கிரக, ஐ மீன் திருமணத்தை நடத்தக்கூடிய அந்த கிரகத்தோடு தொடர்புல நிக்குதா, நட்சத்திர சாரத்துல நிக்குதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சரிங்களா? இந்த ஜாதகத்தில் புதன் ஒருவர் சுக்கிரனுடைய நட்சத்திரம் நிற்கிறார், மற்ற எதுவும் பெருசா இல்லை. ஆனா இப்ப நடக்கிறதும் புதன் தசை தான் போயிட்டு இருக்குது. புதன் தசை போயிட்டு இருந்தாலும் இவருக்கு அந்த திருமண வரன் பெருசாக பலமாக இல்லை. புதன் தசை புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகும் பொழுது உங்களுக்கு 2009? ஆமா, 2007 ஸ்டார்ட் ஆகுது. 2007, 8, 9. ஸோ அந்த காலகட்டம் திருமணத்திற்கான காலகட்டம். இவருக்கு இவருடைய 29வது வயசுல தான் திருமணத்திற்கான காலகட்டமே வருது. ஸோ இப்போ அதுலேயே அவருக்கு பாதி உடஞ்சி போயிடுவார். 30 வயசுல தான் அவருக்கு திருமணத்திற்கான யோகம் வருது. அப்படி வந்தும் நிற்காது. ஃபர்ஸ்ட் பாதி இது ஒரு பயத்துல வாழ்றாரு. திருமணம் நல்ல குடும்பம் நடத்த முடியுமாங்கிற கேட்டகரியில போறார். ஆல்ரெடி சுக்கிரன் அங்க அஸ்தங்கத்துல நிற்கிறார். அப்ப அந்த சுகத்தையும் கொடுக்க முடியுமாங்கிற கன்ஃபியூஷன்ஸ்ல வாழ்றார். திருமணத்திற்கான யோக தசாபுத்தி உள்ள வந்தும் கோச்சாரம் தடையாகுது. 2009 சனி எங்க நிற்பார்னா கடகராசியில தான் நிற்பார். அப்ப ஏழாம் பாவகம் வேலை செய்ய விடாது. புதன் புத்தி திருமணத்தை கொடுக்கணும். ஏன்னா புதனுடைய வீட்டுல தான் சந்திரன் உட்கார்ந்துருக்கார், ஏழாம் பாவகாதிபதி. ஸோ எப்படியோ நல்லதோ கெட்டதோ, ஹைட்டோ குட்டையோ, கருப்போ வெள்ளையோ, ஏதோ ஒரு பொண்ணு ஒரு குறையோட பொண்ணாது வரணுமே, வர விடாம தடுக்குது. ஸோ இது போன்ற அமைப்புகள் கண்டினியூஸாக வருது சார் இவருக்கு. ஓகேவா? ஸோ ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகுது, இவர் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆனதே 30, அந்த 30 ஏஜ்லையும் இது போன்ற அமைப்புகள் உள்ள வரும்பொழுது என்ன ஆகுது, வெறுத்துடுறாரு. ஓகேவா? ஆனா தசை புதன் தசை யோகமாக நிற்கிது. 12ஆம் இடம் வெளிநாடு, தூர தேசம். ஓகேவா? நல்ல செல்வத்தை கொடுக்கணும், குருவினுடைய தொடர்பு நிற்கிது. ஸோ அப்போ மரியாதை கலந்த வாழ்க்கை, பணப்புழக்கம், வெளிநாடு, தூர தேசம், சுற்றுலா போகிற இடங்கள் எல்லாத்தையும் போயிட்டு வரணும். அந்த அமைப்பு 12ஆம் இடங்கிறது கொடுத்துரும். ஆனால் வாழ்க்கை குடும்பம் நடத்துங்கிற போது பயம் கலந்த வாழ்க்கை அப்படிங்கிறத கொடுக்குது. ஸோ இந்த அமைப்பு இருந்தாலும் இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம், யோகம்னு சொல்லுவோமா? இவர் நல்லா சம்பாதிக்கிறாரு, அப்போ யோகம்னு சொல்றதா? கை நிறைய காசு சம்பாதிக்கிறாரு, நல்லா வெளிநாடு சுத்திட்டு வர்றாரு, இப்போ யோகம். நல்ல நண்பர்கள் இருக்காங்க, யோகம்னு சொல்றதா? குடும்ப வாழ்க்கை இல்லை, சரிங்களா? ஒரு பெண்ணோட வாழலை, பெண் சுகம் அனுபவிக்கல அப்படிங்கும்போது இந்த ஜாதகத்தை நம்ம எப்படி யோக ஜாதகம்னு சொல்றது? அப்ப தாம்பத்தியம் தடை ஆகக்கூடிய கிரக சேர்க்கை அப்படி இருக்கா? அப்படி இல்லை. ஆனா அது எதெல்லாம் நடக்குது? சுக்கிரன் நீச்சம் ஒரு பாயிண்ட், சாரி சுக்கிரன் அஸ்தங்கம் அது ஒரு பாயிண்ட், லக்னாதிபதி இங்க வீக், லக்ன புள்ளியும் லக்னாதிபதியும் ஒரே பாயிண்ட், 8ஆம் இடத்தோடு தொடர்பு, அது தப்பு. 2ஆம் இடத்துக்கும் சனி செவ்வாய் பார்வை, குரு பார்ப்பதும் பெருசா பலமாக இல்லை சனி செவ்வாயை விட. ஸோ இந்த பாயிண்ட்டு ஜாதகரை ஒரு பயம் கலந்த வாழ்க்கையோடு போகும் பொழுது என்னால் முடியுமா முடியுமாங்கும் போது ஒரு 35 தாண்டுது, 38 39 போகும்போது ஒரு ஸ்டேஜில் நமக்கு வேணாங்கிற கேட்டகரி தள்ளப்படுறார். இது வரைக்கும் திருமணம் ஆகலை சார். அப்படிப்பட்ட ஒரு ஜாதகம் தான். பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லையே, சூரிய தசையெல்லாம் நல்லா இருக்கும், சூரிய தசை வரல, சூரிய புத்தி வரும் பொழுதும் உங்களுக்கு பெருசாக பலம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ சூரிய புத்தி உள்ளே வரும் பொழுது உங்களுக்கு சனி உச்சமாகி ராகுவோடு கிரகணமாகிறார். இப்போ லக்னாதிபதி இப்போ எப்படி சொல்கிறோம், அதாவது ஒரு சம்பவம் நடக்கணும்னா அந்த கிரகம் பலமாக இருக்கணும், அப்போதான் அந்த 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 சம்பவத்தை நடக்க போகுது. அந்த சம்பவம் நடக்க வேண்டும்னா அந்த நின்ற வீட்டின் அதிபதி பலமா நிற்கணும். இங்க சூரியனுடைய புதன் தசை சூரிய புத்தி உள்ள வரும் பொழுது 2013 2013-14 பாருங்க, அந்த காலகட்டத்தையும் காட்டுறேன். 2000 புதன் தசை சூரிய புத்தியில இப்போ திருமணம் நடக்கணும். 2013 to 2014 ஒரு வருஷம் இருக்குது. அந்த காலகட்டம் கோச்சாரம் எப்படி இருக்குன்னு எடுத்து பாருங்க. துலா ராசியில சனியும் ராகுவும் இணைவாங்க. அப்ப லக்னாதிபதி இன்னும் வீக் ஆயிடுவார். வேலை இழப்பு நடந்திருக்கலாம், வேலையில பிரச்சனை இருக்கலாம். ஸோ லக்னாதிபதி சனி, லக்னாதிபதி விட்டுருங்க, சனி சூரியன் என்ற வீட்டின் அதிபதி சனி அடி வாங்கிடுச்சு அப்படின்னா கோச்சாரத்துல ஆனாலும் சரி சூரியன் தன்னுடைய வேலையை செய்ய மாட்டார். பொதுவா இந்த ஜாதகத்துக்கு சூரியன் பெருசா நன்மை தராது. சுக்கிரனோட சேர்ந்துருச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு தாம்பத்திய சுகத்தையாவது கொடுத்துருக்கணுமே, அதை கூட கொடுக்க விடாம தடுத்திருக்குது அந்த காலகட்டம். அதற்கான காரணம் ராகுவும் சனியும் இணைவு 2013-14 அந்த காலகட்டம் துளாராசியில் நடக்கும். இந்த ஒரு ரீசனாலையும் இவருக்கு அந்த அமைப்பு நடக்க விடல, நடக்க விடாமல் தடுத்துருச்சு இந்த கிரகங்கள். அப்ப இதுக்கு பேர் எதை நான் சொல்றது, இவருடைய எஃபர்ட்னு சொல்றதா கர்மா, இதற்கு பேர் தான் கர்மான்னு சொல்றது. இப்ப நமக்கு தெரியாமையே நம்மளை சுற்றி சில சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியல அப்படின்னா அதற்கு பேர் தான் கர்மான்னு சொல்லுவோம். ஸோ அந்த அமைப்புல அவர் சிக்கிட்டு இருக்கார், அதனாலதான் அந்த சுகம் கிடைக்காம அமைப்பு கொடுக்குது அப்படிங்கிற ஒரு உதாரண ஜாதகத்தை நம்ம எடுத்தோம். ஸோ இது சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.